ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முன்து அஸ்லம்து வலா ரஆனி இல்லா ضحك. وفي حديث ولقد شكوت إليه أني لا أثبت على الخيل فضرب بيده في صدري وقال اللهم ثبته واجعله هاديا مهديا. ஜரீர் இப்னு அப்துல்லாஹ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், ஜரீர் இப்னு அப்துல்லாஹ் ஆகிய நான் நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை எப்பொழுது சந்தித்தாலும் புன்முறுவல் பூத்தவர்களாகவே என்னை சந்திப்பார்கள். என்றைக்கும் அவர்களை சந்திப்பதற்கு எனக்கு தடையே விதித்ததில்லை. நான் நினைத்த போதெல்லாம் அவர்களை சந்திப்பேன். அதை போன்று எனது பகுதிக்கு நான் செல்லும் பொழுது நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்தில் வலக்கது ஷகௌத்து இலைஹி, நான் முறையிட்டேன், அல்லாஹ்வுடைய தூதரே, அன்னி லம் அஸ்புத் அலல் கைலி, என்னுடைய குதிரையின் மீது என்னால் சரியாக உட்கார முடியவில்லை என்று நான் அவரிடத்தில் முறையிட்டேன். அப்பொழுது ஃபதரப பியதிஹி ஃபீ சத்ரி, தன்னுடைய கரத்தால் என் நெஞ்சிலே ஒரு அடி அடித்து சொன்னார்கள், அல்லாஹும்ம தப்பித்துஹு, இறைவா இவரை நீ உறுதிப்படுத்துவாயாக. மேலும் வஜஅல்ஹு ஹாதியன் மஹ்தியா, இவர் நேர்வழி சொல்லக்கூடியவராகவும் நேர்வழிப்படுத்தக்கூடியவராகவும் இவரை நீ ஆக்கி வைப்பாயாக என்று அல்லாஹ்வுடைய தூதர் துஆ என செய்தார்கள் என்பதாக ஜரீர் இப்னு அப்துல்லா அவர்கள் தங்களை பற்றி குறிப்பிடுகிறார்கள். சஹாபாக்களுடைய வரலாற்று குறிப்புகளை பார்த்து வருகின்றோம். அந்த வரிசையில் ஜரீர் இப்னு அப்துல்லா என்ற ஒரு நபித்தோழரும், இவர்கள் யமன் பகுதியை சார்ந்தவர்கள். அந்த யமனிலிருந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய அந்த செய்திகள் எல்லாம் கேள்விப்பட்டு அவர்களை சந்திப்பதற்காக வேண்டி வருகின்றார்கள். ஹிஜ்ரி ஒன்பதாவது ஆண்டு அல்லது பத்தாவது ஆண்டு நபி அவர்கள் மரணிப்பதற்கு நாற்பது நாட்களுக்கு முன்புதான் இவர் இஸ்லாத்திற்கே வருகின்றார். ஆனாலும் வந்ததற்கு பின்பு எந்த அளவிற்கு இந்த இஸ்லாத்திலே உறுதியாக இந்த இஸ்லாத்திற்காக வேண்டி தன்னுடைய உயிர்களை தியாகம் செய்தார்கள், பொருள்களை தியாகம் செய்தார்கள் என்ற வரலாற்றை நாம் பார்க்கும் பொழுது நமக்கு ஆச்சரியமாக இருக்கின்றது. நபி அவர்களை சந்தித்தது மிக சொற்பமான காலம்தான், வெறும் நாற்பது நாட்கள் அல்லது நாலு மாதம். இந்த சொற்பமான காலத்திலேயே நபி அவர்கள் மீது அளப்பெரிய ஒரு அன்பையும் ஒரு நேசத்தையும் வைத்திருந்து வைத்திருக்கிறார்கள் என்று சொன்னால் அது ஆச்சரியத்தக்க விஷயமாகும். நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஜரீர் இப்னு அப்துல்லாவை சந்திக்கும் போதெல்லாம் ஒரு புன்முறுவல் பூத்தவர்களாகவே சந்திப்பார்களாம். இவர்கள் தங்களுடைய சமுதாயத்தில் பஜ்லி அப்படிங்கிறது அந்த சமுதாயத்துடைய பெயர். யமனுக்கும் மக்காவுக்கும் இடையே ஒரு, அதாவது தாயிஃபுக்கும் மக்காவுக்கும் இடையே ஒரு ஊர் இருக்கின்றது. அது பஜ்லி என்ற ஒரு வம்சத்தை சார்ந்தவர்கள். அவர்கள் ஆஹ் அந்த வம்சத்தை சார்ந்தவருடைய ஒரு தலைவர் தான் இவர். இவர் பார்ப்பதற்கு மிகவும் அழகாக இருக்கக்கூடிய தோற்றத்திலே மிக அழகான தோற்றம் உள்ளவர். அடிக்கடி உமர் ரலியல்லாஹு அவர்கள் சொல்வார்களாம், அந்த யூசுப் ஹாதிஹில் உம்மா, இந்த சமுதாயத்துடைய ஒரு அழகிய தோற்றம் உள்ள யூசுஃபின் போன்றவர் நீ என்று குறிப்பிடுவார்களாம். அந்த அளவிற்கு ஒரு ஒரு அழகான ஒரு தோற்றம் உள்ளவர், அந்த சமுதாயத்தில் ஒரு தலைவராக இருந்தவர். இதையெல்லாம் தெரிந்து கொண்டுதான் நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன செய்வார்களாம், முதல் முதலாக இவர்களை சந்திக்கும் பொழுது தன்னுடைய ஒரு ஆடையை எடுத்து, ஒரு விரிப்பை எடுத்து அந்த விரிப்பை விரிப்பிலே அமரச் சொல்லியிருந்தார்கள். அப்படி சஹாபாக்கெல்லாம் பார்த்தார்கள் ஆச்சரியமாக, இவ்வளவு பாக்கியம் பெற்ற மனிதராக இருப்பார், தன்னுடைய ஒரு அங்கியை எடுத்து விரித்து அதிலே அமரச் சொல்கின்றார்கள் என்று சொன்னால் ஒரு சமுதாயத்திலே மிக கண்ணியத்துக்குரியவர் என்பதை விளங்கிக் கொள்கின்றார்கள். அப்படி ஒரு கண்ணியமான ஒரு சஹாபி, ஒரு சமுதாயத்துடைய தலைவர், அவர் வந்து நபி அவர்களை சந்திக்கின்றார்கள், கலிமாவை சொல்லுகின்றார்கள், இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்கின்றார்கள். அவர்கள் திரும்பி சொல்லும் பொழுது செல்லும் பொழுது அல்லாஹ்வுடைய தூதரிடத்தில் சொன்னார்கள், அல்லாஹ்வுடைய தூதரே, என்னுடைய உடல்ல சில பலகீனங்கள் இருக்கின்றது, என்னால் குதிரையிலே அமர்ந்து சரியாக சவாரி செய்ய முடியவில்லை என்று சொல்லும் பொழுது அல்லாஹ்வுடைய தூதர் துஆ செய்கின்றார்கள். அல்லாஹ் இறைவா, இவருடைய இவரை நீர் உறுதிப்படுத்துவாயாக, இவருக்கு ஆரோக்கியத்தையும் உடல் சுகத்தையும் தெம்பையும் தைரியத்தையும் கொடுப்பாயாக. அஸ்பத் என்ற வார்த்தைக்கு உறுதி எல்லா வகையிலும். அதை அதற்கடுத்து ஒரு துஆ செய்தார்கள், யா அல்லாஹ் ஹாதியன் மஹ்தியா, நேர்வழி காட்டக்கூடியவராக இவரை ஆக்குவாயாக, மேலும் நேர்வ நேர்வழி கொண்டவராகவும் இவர் இருக்கிறார், இவரும் நேர்வழி விட்டிருக்க வேண்டும், பிறருக்கும் நேர்வழி இவர் என்ன செய்ய வேண்டும், காட்ட வேண்டும். ஹாதியம் மஹ்தியா அப்படிங்கிற துஆவை செய்து அனுப்புகின்றார். இந்த ஒரு நிகழ்ச்சிக்கு பின்பு ஒரு சம்பவம் அடங்கியிருக்கின்றது. ஏன் என்று சொன்னால், இவர்கள் மக்காவிலே, மக்காவுக்கு பக்கத்தில், அதாவது தாயிஃபுக்கும் மக்காவுக்கும் இடையிலே ஒரு நூறு கிலோமீட்டர், இதற்கு இடையிலே யமன் தேசத்திற்கு வருபவர்கள் எல்லாம் அங்கே ஒரு அவர்களின் அவர்கள் வணங்கக்கூடிய ஒரு ஒரு வழிபாட்டு தலம் இருந்திருக்கின்றது. அந்த வழிபாட்டு தலம் வந்து யமனுடைய மக்கா என்று சொல்வார்களாம், காபத்து யமன், காபத்து யமன் அப்படின்னு சொல்வார்களாம். அது ஏனென்றால் யமனை நோக்கி அந்த வாசல் இருப்பதால் அதுக்காக அதனால் என்ன சொல்வார்களா, அந்த வணக்க ஸ்தலத்தை அஹ், வழிபாட்டு தலத்தை யமனு காபா என்று சொல்வார்கள். காபாவுடைய யமன். அப்ப யமனிலிருந்து வரக்கூடியவரெல்லாம் அந்த அந்த ஸ்தலத்திற்கு சென்று அவர்கள் வைபவங்கள், அவருடைய வணங்கக்கூடிய அந்த வழிபாடுகள் எல்லாம் முடித்து விட்டு தான் மற்ற பகுதிகளுக்கு செல்வார்களாம். அப்படி ஒரு சிறந்த இடமாக அவர்கள் கருதி கொண்டிருந்தார்கள். அந்த பகுதியை சார்ந்தவர் தான் இவர் அப்துல்லா இப்னு ஜரீர் இப்னு அப்துல்லா என்ற இந்த சஹாபி. அப்ப இவர்கள் என்ன செய்கிறார்கள்? ஹாதிய மகதியாக அல்லாஹ்வுடைய தூதர் துஆ செஞ்சிருக்கிறாங்க. நீங்களும் நேர்வழியாக இருக்க- நேர்வழி பெற்றிருக்க வேண்டும், பிறருக்கும் நேர்வழி காட்ட வேண்டும் அப்படிங்கிற துவாவை கேட்டதற்கு பின்பு அல்லாஹ்வுடைய தூதரிடத்தில் சொல்லிவிட்டு சென்றார்களாம். அல்லாஹ்வுடைய தூதரே, என் சமுதாயத்தை நான் இஸ்லாத்தின் பக்கம் அழைப்பது என்னுடைய கடமையாக இருக்கிறது என்று சொல்லி அந்த அதனாலதான் அவர்களால் அந்த குதிரையில என்னால் உட்கார முடியவில்லை என்றெல்லாம் சொல்லியிருக்கிறார். பிறகு சென்று அந்த சமுதாயத்திடத்திலே இஸ்லாத்துடைய கொள்கை, ஏகத்துவ கொள்கை எடுத்து வைத்ததற்கு பின்பு அந்த சமுதாயத்தில் இருக்கின்ற அனைவரும் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டார்கள். இப்படித்தான் இஸ்லாம் பாருங்க. அதற்கடுத்து அவர்கள் எதை வழிபாட்டு தலமாக வழங்கிக் கொண்டிருந்தார்களோ அதையெல்லாம் இடித்து தரமட்டமாக ஆக்கிவிட்டார்கள். காரணம், அதில் இன்னொரு காரணமும் இருக்கின்றது. அந்த சமுதாயத்தில் இருக்கின்ற அனைவர்களும் எதற்கு வந்து விட்டார்கள்? இஸ்லாத்துக்கு வந்து விட்டார்கள். பிறகு அவர்களுக்கு என்ன தேவையில்லை? வேறொரு தெய்வத்தை வணங்க வேண்டிய வழிபாட்டு தலங்கள் தேவையில்லை. அந்த அடிப்படையில அதை செய்திருக்கின்றார்கள். இன்னொன்று, அதே இடத்தில் புனை போர்லாம் நினைச்சு பார்த்தீங்களா? அந்த புனை போர்கள் எல்லாம் அந்த இடத்தில் வைத்துதான் ஆலோசனை செய்திருக்கின்றார்கள், இஸ்லாத்தை எப்படி அழிப்பது என்று. அப்ப அதை நம்ம தரமட்டம் ஆக்கணுமா இல்லையா? இஸ்லாத்தை அழிப்பதற்காக ஒரு முயற்சி செய்வதற்கு ஒரு கூடாரத்தை அமைத்து அதை தன்னுடைய வணக்க ஸ்தலமாக ஆக்கி இந்த இஸ்லாத்தவே அழிக்க வேண்டும் என்று முயற்சி செய்த அவருடைய அந்த கூடாரத்தை அழிக்க வேண்டும் என்பது நபி அவருடைய ஒரு உள்ள கிடங்கிலே இருந்த ஒரு தேட்டமாக இருந்தது. அங்குதான் சதி செயல்கள் எல்லாம் நடத்தப்பட்டுக் கொண்டிருக்கின்றது என்று அவருடைய அந்த ஆதங்கம். அதற்கு இந்த ஜரீர் இப்னு அப்துல்லா என்பவர்கள் ஒரு விடிவெள்ளியாக இருந்தார்கள். அவர்கள் சென்று என்ன செய்தார்கள்? அதையெல்லாம் தரமட்டமாக ஆக்கிவிட்டு அந்த சமுதாயத்தோடு சேர்ந்து எங்கே வருகின்றார்கள்? மதினா, மக்கா, மதினாவுக்கு வருகின்றார்கள். மதினாவுக்கு வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அந்த துஆவை பெற்றுக் கொள்கின்றார்கள். நபி அவர்கள் அவர்களை பார்க்கும் போதெல்லாம் முன்முறுவல் பூத்தவர்களாகவே இருப்பார்கள். அந்த அளவிற்கு ஒரு சிறந்த சஹாபி. அதற்கடுத்து ஐம்பத்தி மூன்று ஆண்டுகள், இந்த ஹிஜ்ரத்துக்கு பின்பு ஐம்பத்தி மூணு ஆண்டுகள் வாழ்ந்திருக்கின்றார்கள் அப்துல் ஜரீர் இப்னு அப்துல்லா என்பவர்கள் அப்படிங்கிற வரலாற்று செய்தியை நாம் பார்க்கின்றோம். சுப்ஹானக்கல்லாஹ்.